ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்
குருபர என போதும்
316ஆம் பாட்டு. திரிபுரமதனை ஒரு நொடியதனை எரி செய்தருளிய சிவன்.
திரிபுரமதனை ஒரு நொடியதனில் எரி செய்தருளிய சிவன் வாழ்வே.
சின்னமுடைய சுரர் மனமது வெறுவ மயிலது முழுகி விடுவோனே.
சின்னமுடைய சுரர் மனமது வெறுவ மயிலது முழுகி விடுவோனே.
பருவரையதனை உருவிடயரி அறுமுகமுடைய வடிவேலா.
பருவரையதனை உருவிட எரியும் அறிமுகமுடைய வடிவேலா.
பசலையோடனையும் இளமுலை மகளை மதல் வீடு பகழி தொடலாமோ.
பசலையுடனையும் இளமுலை மகளை மனம் விடு பகழி தொடலாமோ. கரி திருமுகமும் இளமுலை வயிறு உடையவர் பிறகு வருவோனே. கனதனமுடைய குரவதும் மகளை கருணையுடனையும் மணிமார்பா. அரவணை துயிலும் ஹரி திருமறிய அவனியும் முழுதும் உடையோனே. அடியவர் வினையும் அமலர்கள் துயரும் அற அருளுதவு பெருமாளே. பருவரை அதனை ஒரு விட எரியும் அறிமுகமுடைய வடிவேலா. பசலையுடனையும் இளமுலை மகளை மகள் விடு பகழில் தொடலாமோ. அறிமுகமுடைய வடிவேலா.
பாடல் எண் 736. திரிபுரமதனை என துவங்கும் மருதமலை திருப்புகழ். கோவையிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மருதமலை ஆண்டவர் திருக்கோயில் பிரசித்தி பெற்றது. இம்மலைக்கு அருகிலுள்ள வெள்ளியங்கிரியை சிவன் உருவாகவும், நீலிமலையை அம்மை உருவாகவும், மருதமலை முருகன் உருவாகவும் மூன்றையும் சேர்த்து சோமஸ்கந்த மூர்த்தமாக பேரூர் புராணம் போற்றுகிறது. அவனி முழுதும் உடையோனே என்ற வரியில் அணி செய்யும் மருதமலையோனே என்றும் பாடம் உள்ளதை தணிகைமணி அவர்கள் குறிப்பிடுகிறார். எனவே இந்த பாடலை மருதமலை தல பாடலாக கொண்டிருக்கிறோம். திரிபுரம் அதனை ஒரு நொடி அதனில் எரி செய்து அருளிய சிவன் வாழ்வே. திரிபுரங்களை அல்லது திரிபுரம் மதனை, திரிபுரத்தையும் மன்மதனையும் ஒரு நொடிப்பொழுதிலே எரித்தருளிய சிவனது செல்வமே. சினமுடை அசுரர் மனமது வெறுவ மயிலது முடுகி விடுவோனே. கோபம் நிறைந்த அசுரர்களின் மனம் அச்சம் உற மயிலை முடுகிச் செலுத்துபவனே. பருவரை அதனை உருவிட எரியும் ஆறுமுகம் உடைய வடிவேலா. பெரிய கிரௌஞ்சமலையில் ஊடுருவும்படி செலுத்தின கூரிய வேலவனே, ஆறு திருமுகங்களை உடைய வடிவேலனே, பசலையோடு அணையும் இளமுலை மகளை மதன் விடு பகழி தொடலாமோ? காமநோயால் உண்டாகும் நிறைவேற்றுமையுடன் உன்னை அணைக்கின்ற என் மகளை மன்மதன் செலுத்தும் பாணங்கள் தொட்டு நலிவு செய்யலாமா? நலிவு செய்தல் கூடாது, நீ அவளை விட்டு பிரியலாகாது என்றபடி. கரி திரு முகமும் இடமுடை வயிறும் உடையவர் பிறகு வருவோனே. யானையின் அழகிய முகமும் விஷாலமான பெரிய வயிறும் உடைய கணபதியின் பின்பு தோன்றினவனே தம்பியே. கனதனம் உடைய குறவர்தம் மகளை கருணையோடு அணையும் மணிமார்பா. கனத்த கொங்கைகளை உடைய குறவர் மகள் வள்ளியை கருணையுடன் அணைந்த அழகிய திருமார்பனே. அரவணை துயிலும் அரிதிரு மருக அவனியும் முழுதும் உடையோனே. பாம்பணையில் துயிலுகின்ற திருமாலின் திருமருமகனே, உலகெல்லாம் உடையவனே, அடியவர் வினையும் அமரர்கள் துயரும் அற அருளுதவும் பெருமாளே. அடியார்களின் வினைகளும் தேவர்களின் துயரமும் ஒழியும்படி அருள்பாலித்த பெருமாளே, மகளை மதன் வீடு பகழி தொடலாமோ?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.